நம்மளை பெற்றவங்க தான் எல்லாமே நம்ம லைஃப்பில். நம்மளை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, நம்ம நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்கிறதுக்கு ஒரு இருபது வயசு வரையும் அவங்க தான். அவங்க இல்லைன்னா இந்த லைஃப் இல்லை, இல்லைன்னா நம்ம ஜீரோவாக தான் இருப்போம். அந்தளவுக்கு நிறையா விஷயங்களை நம்மளை கற்றுக் கொடுக்குறது நம்ம பெற்றவங்க தான். அதேமாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு புக்கு படிக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த ஆத்தர் வந்து எத்தனையோ வருஷ காலத்துக்கு முன்னாடி அந்த ஆத்தரை ஆத்தர் எழுதியிருப்பார். ஆனால் அது இந்நேரம் வரையும் இருக்கும். அந்த ஆத்தருடைய சிறப்பை நம்ம இந்நேரம் வரையும் படிச்சுக்கிட்டு இருப்போம். அதனால் நம்ம நிறையா பலன் பெற்றுக்கிட்டே இருப்போம். அதேமாதிரி ஒரு டீச்சர், ஒரு ஒன்றாம் கிளாஸ் படிச்சிருப்போம், அவங்க ஆனால் அவனை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த டீச்சருடைய அடிப்படை தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறோம். இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் யாராவது குறை சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து அந்தளவுக்கு சட்டுன்னு குறை சொல்லிட மாட்டோம். ஏன்னா அது ஒரு நன்றி கடன், அது மிகப்பெரிய ஒரு நன்றி கடன். நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆணா போடுறதுக்கோ இல்லை நம்மளுடைய அந்த புக்கோட ஆத்தரோ வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்கிறப்போ அது ஒரு நன்றி கடன். அவங்கள யாராவது குறை சொன்னாங்க, அவங்க மேலே ஒரு தப்பு இருந்தால் கூட சரி அந்த திரு தப்பை திருத்திக்கோம்பா, அவர் விடுப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சமாதானப்படுத்திட்டு அடுத்த ஏதாவது பண்ண முடியுமா, அந்த தப்பை திருத்தத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் நம்ம யோசிப்போம். அதுக்காக அவங்கள குறை சொல்லிக்கிட்டே அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மகிட்ட மனசில் வராது. அது வந்து நன்றி கடனே கிடையாது. அதைத்தான் நம்ம எல்லாருமே பண்ணுவோம். அதுதான் வந்து ஒரு சிறந்த பண்பு. நன்றி கடனுங்கிறது ஒரு மிக சிறந்த பண்பு. ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் எதுன்னா தமிழ். முதல் லாங்குவேஜ்னு சொல்லலாம். ஓல்டஸ்ட் ரிலீஜியன் எதுன்னு கேட்டால் இந்துசம். இது வந்து நான் சொல்லவே இல்லை, உலகத்தில் யார்கிட்ட எந்த மூலையில் போய் கேட்டாலும் இது தெரியும். இதுதான் உண்மை. நம்மளோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயங்களை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் உருவாயிருக்கு அப்படின்னா தமிழ் உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த லாங்குவேஜ்லாம். அதை நான் சொல்லலை, எல்லாருக்குமே தெரியும். வேர்ல்டில் எங்கேயாவது ஒரு மூலையில், ரஷ்யாவிலேயோ இல்லை அமெரிக்காவில் ஏதாவது ஒரு மூலையில் போய் கேட்டாலுமே இது ரெண்டையும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை ரெண்டையும் அழிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் உண்மையை இது வந்து எனக்கு ஒரு வேதனையாக சொல்கிறேன். நான் ரொம்ப அழிக்கணும்னு அப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிற விஷயங்களுங்கிறது ஒரு வரலாறு. அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வரலாறு. அதில் உங்களுக்கு நிறைகுறைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் திருத்திக்கிட்டு அதில் என்ன டெவலப் பண்ண முடியும். வரலாறை நம்ம அழிக்கக்கூடாது. வழிய வரலாறை நம்ம எப்படி நம்ம டெவலப் பண்ணணும்னு தான் நினைக்கணுமே தவிர அந்த நிறைகுறைகளை விட்டுட்டு அதை விட்டுட்டு அதை சுத்தமாகவே அழிச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எந்த விதத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு மோசமான ஒரு நன்றி கடன், கேவலமான ஒரு விஷயம். அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் நமக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாழ்வியல் முறையில் கற்றுக் கொடுத்த ஒரு அந்த காலத்தில் உள்ள ஒரு விஷயத்தை அழிச்சிட்டு நம்ம என்னது என்ன ஒரு இது, அது வந்து நம்ம வந்து நம்ம பெத்த தாய் தகப்பனை வந்து உதறி உதறி தள்ளுற மாதிரி, நம்மளோட ஆசிரியரை உதறி தள்ளுற மாதிரி, நமக்கு நம்ம படித்த புக்கோடைய ஆத்தரை அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பார், அந்த ஆத்தரை நம்ம உதறி தள்ளுற மாதிரி, நம்ம கற்றுக்கிட்டு தூக்கி போட்டு எரிஞ்சிடுற மாதிரி அது அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதில் நிறைய குறைகளை நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு அது அதுலேருந்து வேறு என்ன டெவலப் பண்ணி கொண்டு வரலாங்கிறத யோசிங்க. வரலாறாக நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் அந்த ரெண்டு வரலாறையும் நம்ம அழிக்கணும்னு நினச்சி ரொம்ப கங்கணம் கட்டிட்டு தெரிகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இதை வந்து யாருமே பார்க்கலன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அழிக்கணும்னு நினைக்கிறத யாருக்குமே தெரியாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க. எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அதில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுடைய வளர்ப்பா இல்லை அது அந்த அந்த தமிழ் அந்த இந்து அதனுடைய வளர்ப்பா என்னன்னு தெரியலை, சடனாக யாரையும் ஒதுக்கிற மனசு வரல. அதுதான் உண்மை. சடனாக தூக்கி எறிகிறதுக்கு எங்களுக்கு மனசு வரல. சடனாக தூக்கி எறிகிறது, சடனாக வந்து ஒருத்தனை ஒதுக்கி சடனாக பண்ணுறதுக்கான ஒரு வேகம் எங்களுக்கு வரல. எங்களுக்கு அந்தளவுக்கான பொறுமை இருக்குங்கிறது என்ன நான் உண்மையிலே பெருமைப்பட்டுக்கிறேன். பொறுமை நிறையா இருக்குது. நான் கண்ணுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் பொறுமையாக இருக்கேன். ஆனால் ஒரு சில இந்த பொறுமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் இருக்கும் எல்லாருக்குமே. ஆனால் எந்த காலத்துலையும் இதை அழிக்க முடியாது அப்படிங்கிறத மறந்துடாது. அஞ்சரை ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இதைத்தான் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜை நேரம் நேரம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கிடையில் உள்ள எல்லாமே அழிஞ்சிருச்சு. ஆனால் நேர வரையும் அது நின்றுக்கிட்டு தான் இருக்குது. அழிக்க முடியாது, அழிக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் உருவாகிருக்கு. இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கோயிலோட சிற்பங்களும் அந்த கோயிலும் சாதாரணமாக உருவாக்கப்பட்ட விஷயமே கிடையாது. நீங்கள் ஒரு இன்றைக்கி எத்தனையோ புதிய புதிய கோயிலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே போனால் கூட உங்களுக்கு அந்த ஒரு பய பக்தியெல்லாம் வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் இன்றைக்கி ஒரு உள்ள பழைய கோயில்களை போய் பாருங்கள். தஞ்சாவூராக இருக்கட்டும், இல்லை திருச்செந்தூராக இருக்கட்டும், திருவண்ணாமலை கோயிலாக இருக்கட்டும், எல்லா கோயிலுக்கும் உள்ளே போய் பார்த்துட்டு அந்த பக்தி அங்கே தான் வரும். அந்த ஒரு வைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஒரு மாதிரி அந்த பக்தி அங்கே இடத்துல வரும். அந்த கோயிலோட சிற்பங்களை நீங்கள் வந்து சும்மா போய் ஒரு கடவுள் பக்தியோடு இல்லாமல் ஒரு வரலாறாக நினச்சி போய் பாருங்கள். அது எப்படி கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில், இதெல்லாம் எவ்வளோ சாத்தியங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்போ தெரியும் இந்த கடவுள் நம்பிக்கை என்னங்கிறது என்னங்கிறது. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு கல்லை நிமித்தி வைக்கிறதுக்கு நீங்கள் ஜேசிபியை தூக்கிட்டு ஜேசிபியை கவுந்துருது. எத்தனையோ இதை வச்சு எத்தனையோ ஆபத்துகள் விபத்துகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த காலத்தில் என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு கடவுளுடைய இது இல்லாமல் அந்த விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்காது. இந்த லாங்குவேஜுமே வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைக்கி ரொம்ப அசால்ட்டாக ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறோம். அதுக்கப்புறம் எத்தனையோ லாங்குவேஜ் உருவாகிருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடிங்கிற மாதிரி தான் நான் அதை ஃபீல் பண்ணுறேன். நான் அதை நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கிட்டாலும் சரி, இதை ரெண்டையும் நான் அழிக்கணும்னு நினைக்கிறத விட அதில் உள்ள தவறுகள் இருந்ததை நான் திருத்திக்கிட்டு அதை இன்னும் மேம்படுத்த மு என்ன முயற்சி பண்ணணுமோ அதைத்தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி அழிக்கணும்னு நினச்சா அது கண்டிப்பாக வந்து இது ரெண்டையும் விரும்புகிற எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. சும்மா இருக்க போகிறது கிடையாது யாருமே. அதை விட மாட்டாங்க, அது கடவுளும் விட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறையா சில விஷயங்களை என்னால் சகிச்சுக்க முடியாமல் தான் இந்த விஷயங்களை நான் சொல்ல வரேன். நான் இதுக்காக நான் எந்த மதத்தையும் நான் குறை சொல்கிறது, எந்த லாங்குவேஜையும் நான் குறை சொல்கிறதுக்காக வரல. எல்லாமே வளரணும். ஆனால் அடிப்படையாக உள்ள ஒரு ரெண்டு விஷயங்களும், அதாவது இந்துவிசமாக இருக்கட்டும், ஒரு லா தமிழ் லாங்குவேஜாக இருக்கட்டும், அது வந்து வரலாறு. அதை நம்ம அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது. கோயில்களே நம்ம வந்து இன்றைக்கெலாம் நிறைய கோயிலுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கோயிலில் ஒரு ஆணி அடிச்சிருக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆணி அடித்து அதில் ஒரு ஃபேனை மாட்டுறது, அதுக்கெலாம் வேறு வேறு விஷயங்கள் டெக்னாலஜியை பயன்படுத்தலாம். ஆணி அடித்து அடிச்சு அடித்து அங்கே ஓட்டை போட்டு போட்டு வைக்கிறது கஷ்டமாக இருக்குது. வரலாறு நம்ம அழிக்கணும்னு நினைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் அதில் ஒரு கம்பியை ஊனி வச்சு அதில் நடக்கணும்னு நினைக்கிறது, அதாவது நீ ஒரு லைனை வந்து எங்கேயோ வெளியில் விடலாம், எத்தனையோ வெளியில் லைன் விடலாம். ஆனால் கோயிலுக்குள்ளே பத்து லைனை போட்டு அந்த கம்பியை போட்டு ஊனி ஊனி வைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அழிப்பு, ஒரு அழிக்கிற விஷயங்கிற மாதிரி தோணுது. வரலாறு நம்ம அழிக்கணும்னு நினைக்கிற விஷயமா நான் ஃபீல் பண்ணுறேன். நான் தயவு செஞ்சு எங்களுடைய வரலாறு அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அது இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ பேர் பலன் பெறட்டும்.
சாதாரண விஷயங்கள் தமிழ் லாங்குவேஜ். உச்சரிப்புகளில் வந்து ரொம்ப நுண்ணியமான ஒரு உச்சரிப்பு தமிழ் லாங்குவேஜில் வந்துகிட்ருக்கு. இந்துசத்துலேயும் நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி தூக்கிட்டு அதெல்லாம் வந்து அதை இல்லவே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய பேர் கொண்டு போயிட்டுருக்காங்க. நிறைய அற்புதமான விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி நிறைய பேர் வேறு வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு வா வாழ்வியல் முறையில் கொண்டு போயிட்டுருக்காங்க. அது சில பேருடைய எதிர்ப்பு, சில பேருடைய என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு. தயவு செஞ்சு வரலாறு அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அது என்றைக்கு இருந்தாலும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.